நாம் கோயில்களுக்கும் வழிபாட்டுத் தலங்களுக்கும் செல்லும் பொழுது, அங்கு திருடர்கள், வழிப்பறி செய்யும் ஆட்கள் இருக்கலாம் என்பதால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்படியெல்லாம் நூதனமாகவும் கொடூரமாகவும் வழிப்பறி கும்பல்கள் செயல்படும் என்பது நம் கனவில் கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனபத்ரகாளியம்மன் கோயிலை தழுவி ஓடிக்கொண்டிருந்த பவானி ஆற்றில் நடந்ததாக கூறப்படுகிறது. அப்படி அங்கு என்னதான் நடந்தது, இதை பற்றி நடிகர் பாக்யராஜ் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் நெஞ்சு பொறுக்குதில்லையே என ஒரு காணொளி மூலமாகவும் பதிவிட்டிருந்தார். அப்பொழுது தான் எனக்கும் இந்த சம்பவங்களை அடிக்கடி ஒரு துண்டு செய்தியாக பார்த்ததாக நினைவில் வந்தது. 1980 முதல் 90 கால கட்டங்களில் வனபத்ரகாளியம்மன் பவானி ஆற்றில் நடந்ததை ஒரு சிறு கதையாக இங்கு பார்ப்போம். இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனபத்ரகாளியம்மன் கோவில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் நெல்லித்துறை என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது தேக்கம்பட்டி செல்லும் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த கோவிலை மேட்டுப்பாளையத்தின் ஒரு தனி சிறப்பு என்றே சொல்லலாம். பல நூற்றாண்டு வரலாறு கொண்ட இந்த கோவிலின் அருகில் ஓடிக்கொண்டிருக்கும் ஆறுதான் பவானி. காலம் காலமாக பக்தர்கள் இந்த வனபத்ரகாளியம்மனை வழிபட்டு வருகிறார்கள். தொழில் வளர்ச்சிக்காகவும் தொழிலில் ஏற்படும் தடங்கல்களை நீக்கவும் குடும்பத்தில் பில்லி சூனியம் போன்ற ஏவல்களிடமிருந்து இந்த அம்மன் காக்கும் என்பது அவர்களது நம்பிக்கை. அதனால் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக இங்கு வந்து மொட்டையடிப்பது, காதணி திருவிழா நடத்துவது மற்றும் கிடா வெட்டுதல், பொங்கல் வைப்பது என காளியம்மனுக்கு உகந்த அனைத்தையும் இன்று வரை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அப்படி வழிபாட்டுக்கு வரும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் செய்வது அங்கிருக்கும் பவானி ஆற்றில் குளிப்பது. அங்கு உள்ள ஆற்றுப்படுகை படித்துறையை தவிர வேறெங்கும் குளிக்க அனுமதி இல்லை என்று தெரிந்தும் ஒரு சில பக்தர்கள் படித்துறையிலிருந்து தள்ளிச் சென்று நீச்சல் அடித்து குளிப்பார்கள். ஆனால் அது அவ்வளவு நல்லதல்ல. ஆற்றின் நீரோட்டமும் சுழல்களும் கரடுமுரடான பாறைகளும் நிறைந்திருக்கும் என்பதனால் அதில் மாட்டிக்கொண்டு உயிரிழக்க நேரிடும். இப்படி தவறுதலாக சென்று சுழலில் மாட்டிக்கொண்டு காணாமல் போனவர்களை மீட்க அங்குள்ள உள்ளூர் மக்களின் உதவியை நாடுவார்கள். அவர்களுக்கும் இது உயிருக்கு ஆபத்தானது மற்றும் சவாலாக இருக்கும் என்பதனால் நிறைய பணமும் கேட்பார்கள். இப்படி காணாமல் போனவர்களை மீட்பதற்கென்று அங்கு ஒரு குழுவே இயங்கி வந்தது. இப்படியே நாட்கள் செல்ல இந்த அசம்பாவித சம்பவமும் அவ்வப்போது அங்கு நடந்து கொண்டுதான் வந்தது. அப்பொழுது சுமார் 1980களில் ஒரு வசதியான இளைஞன் தனது அம்மாவுடன் வனபத்ரகாளியம்மனை தரிசிக்க வந்தார். வந்த அவர்களும் அங்கு பவானி ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த இளைஞன் சிறிது தூரம் தள்ளிச் சென்று நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தார். நீச்சலடித்துக் கொண்டிருந்த அவரோ திடீரென காணாமல் போனார். தனது அம்மாவும் குளித்துவிட்டு வந்து மகனை வெகு நேரம் காணவில்லை என சத்தம் போட்டிருக்கிறார்.
அவர் சத்தம் போட்டவுடன் அங்கிருந்த ஊர் மக்களும் பக்தர்களும் அங்கு கூடினர். உங்கள் மகன் ஆற்றின் சுழலில் சிக்கியிருக்கலாம் என அங்கிருந்த ஒருவர் கூற, அவரது அம்மாவும் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, என் மகனை மீட்டுக் கொடுங்கள் என்றார். இப்படி ஆற்றில் சிக்குபவர்களை மீட்டெடுக்கவே அங்கு ஒரு குழு இருந்தது. 3 பேர் கொண்ட அவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாம். இப்படி ஆற்றில் சிக்குபவர்களை மீட்பதில் அனுபவம் கொண்டவர்களாகவும் இருந்தார்களாம். அங்கு வந்த அந்த குழு அந்த இளைஞனை மீட்டெடுக்க ரூபாய் 10,000 பேரம் பேசினர். அந்த அம்மாவும் அவர்களிடம் 10,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார். பணத்தை வாங்கிக் கொண்டு 2 நாளாக தேடி களைப்படைந்த அவர்களும் இதற்கு மேல் தேட முடியாது என்றார்கள். அந்த அம்மாவும் தயவு செய்து இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கு புண்ணியமாக போகும், நான் உங்களுக்கு 20,000 ரூபாய் தருகிறேன் என்று மேலும் அவர்களிடம் பணத்தை கொடுத்திருக்கிறார். அந்த பணத்தையும் வாங்கிக் கொண்டு மறுபடியும் தேடத் தொடங்கினார்கள். பிறகு ஒரு வழியாக அந்த இளைஞனை சடலமாக மீட்டெடுத்தார்கள். ஆனால் அவரது கையில் உள்ள மோதிரம், கழுத்தில் உள்ள தங்கச் சங்கிலி உள்ளிட்டவை காணாமல் போயிருக்கிறது. இப்படியே 1980களில் ஒரு தொடர் சம்பவமாக ஒரே வடிவில் நடந்து கொண்டிருந்தது இந்த மரணங்கள். கோவிலில் வழிபாட்டுக்கு வருபவர்கள் மட்டுமின்றி சுற்றுலா வருபவர்களும் இப்படி ஆற்றில் மூழ்கி இறப்பது அடிக்கடி நடந்து கொண்டு வந்தது. காவல்துறையும் ஆங்காங்கே எச்சரிக்கை பலகைகளை வைத்து மக்களுக்கு முன்னெச்சரிக்கைகளை செய்து வந்தார்கள். ஆனாலும் இந்த மரணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருந்தது. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறியது. அந்த காலத்தில் அந்த 10 ஆண்டுகளில் ஆண் பெண் என நூற்றுக்கணக்கான மக்கள் பவானி ஆற்றில் குளிக்க சென்று மர்மமான முறையில் இறந்ததாக செய்திகளில் பரவ ஆரம்பித்தது. காவல்துறை மற்றும் வனத்துறையின் எச்சரிக்கையை மீறி ஒரு சிலர் நடந்து கொள்வதால் தான் இந்த அசம்பாவிதங்கள் நடந்து வருகிறது என தெரிவிக்கப்பட்டது. இப்படியே நாட்கள் செல்ல ஒரு நாள் அங்கு தன் நண்பர்களுடன் நல்ல கட்டுமஸ்தான ஒரு உடற்பயிற்சி செய்யும் இளைஞனும் அங்கு குளித்துக் கொண்டிருந்தார். இது அப்பொழுது 90களில் நடந்ததாக கூறப்படுகிறது. அந்த இளைஞனும் சிறிது தூரம் தள்ளிச் சென்று தடை செய்யப்பட்ட ஒரு ஆபத்தான பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தார். அங்கு நீச்சலடித்துக் கொண்டிருந்த அவரை ஒரு இரண்டு கைகள் பிடித்து தண்ணீருக்கு அடியில் இழுத்திருக்கிறது. பதறிப்போன அவரும் தனது கால்களால் எட்டி உதைத்து ஒரு வழியாக அந்த பிடியிலிருந்து தப்பித்து வந்தார். தப்பித்து வந்தவரும் தன்னை யாரோ ஆற்றுக்கு அடியிலிருந்து இழுத்தார்கள், ஆனால் நான் என் முழு பலத்தையும் கொடுத்து உதைத்து விட்டு வந்தேன் என கூறினார். அப்பொழுதுதான் அங்கு இருந்த மக்களுக்கும் பக்தர்களுக்கும் இது ஏதோ ஒரு பணம் பறிக்கும் கும்பலின் வேலையாக இருக்கலாம் என சந்தேகம் எழுந்தது. அவர்களின் முதல் சந்தேகமே அங்கிருந்த மீட்பு குழுவின் மீதுதான். இவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 நபர்கள் ஒரே வீட்டில் ஒன்றாக வாழ்ந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்களை பற்றிய முழு தகவல் அந்த உள்ளூர் மக்களுக்கே சரியாக தெரியவில்லை. ஆற்றுக்கு அடியில் நன்கு முங்குநீச்சல் பழகிய இவர்கள் பவானி ஆற்றில் சுழலில் சிக்கி இறப்பவர்களை மீட்டெடுத்து வந்திருக்கிறார்கள். காலப்போக்கில் அதனால் நிறைய லாபம் சம்பாதிக்கலாம் என இவர்களே அங்கு குளிக்க வரும் கூட்டத்தில் யார் வசதியானவர்கள் என நோட்டமிட்டு அவர்களை தங்களது இலக்காக முதலில் குறி வைப்பார்கள். பிறகு அந்த நபர் ஆற்றில் கூட்டத்தோடு கூட்டமாக குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் தூரத்தில் மறுகரையிலிருந்து முங்குநீச்சல் அடித்தவாறே வந்து யாரும் காணாத பொழுது அவரது கால்களை பிடித்து கீழே இழுத்து மூழ்கடிப்பார்கள்.
மயங்கிய நிலைக்குச் சென்ற பிறகு அவரை தண்ணீருக்கு அடியிலேயே இழுத்துச் சென்று ஒரு பாறையின் இடுக்கில் சொருகிவிடுவார்களாம். அவரை காணவில்லையே என அவர்களது சொந்தங்கள் தேடிக் கொண்டிருக்கும் பொழுது கூட்டத்தோடு கூட்டமாக வந்து நின்று கொண்டு நாங்கள் மீட்டுத் தருகிறோம் என்று பேரம் பேசுவார்களாம். இதை அந்த கும்பல் கிட்டத்தட்ட 15 வருடங்களாக யாருக்குமே தெரியாமல் செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த இளைஞன் உதைத்ததில் அந்த மூன்றில் ஒருவர் பாறையில் தலை மோதியதால் பலத்த காயம் அடைந்து சிறிது நாட்களில் இறந்துவிட்டாராம். அதன் பிறகுதான் இந்த செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கசிந்தது. அதன் பிறகு அந்த மற்ற இருவரும் எங்கே சென்றார்கள் என்று தெரியவில்லையாம். இது ஒரு தொடர் கொலை சம்பவம் என உள்ளூர் மக்களும் நம்பினார்கள். கிட்டத்தட்ட 1980லிருந்து 90கள் வரை சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் பவானி ஆற்றில் பலியாகியிருக்கிறார்கள் என கருதப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்தது உண்மை என நடிகர் கே பாக்கியராஜ் அவர்களும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதுமட்டுமின்றி அப்பொழுது இருந்த பல பத்திரிகையாளர்கள் இந்த சம்பவத்தை வெளிக்கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை இந்த தொடர் கொலை சம்பவத்திற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. பவானி ஆற்றில் குளிக்க செல்லும் மக்கள் அங்கிருக்கும் சுழல்களில் சிக்கிக் கொண்டும் திடீரென பெருக்கெடுத்து ஓடும் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டும் பலியாகி இருக்கிறார்கள். அதனால்தான் ஆபத்தான பகுதிகளில் மக்களை குளிக்க அனுமதிப்பதில்லை. இருந்தும் ஒரு சிலர் அதை மீறிச் செல்வதால் உயிர் இழப்புகள் ஏற்படுகிறது என கூறுகிறார்கள். இதில் எதுதான் உண்மை என்பது இன்று வரை மர்மமாகவே இருக்கிறது. ஆனால் பவானி ஆற்றில் இன்னும் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டுதான் வருகிறது. இயற்கையாக ஓடும் ஆறுகள் என்றுமே ஆபத்தானதுதான். அதனால் நாம் ஆறுகளில் குளிக்கும் பொழுது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதுமட்டுமின்றி பலவிதமான நூதன முறையில் பணத்திற்காக எதுவும் செய்யும் மனிதர்களும் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் வருகிறார்கள். அதனால் நாம் எப்பொழுதுமே எச்சரிக்கையுடன் இருப்பதே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியென்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க SK Stories இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.